குரங்கு வந்ததா புள்ளைட்ட? எங்கே வந்தது? எங்கே வந்தது? மேலேயா? அடிக்கியா கல் எடுத்து வச்சிருக்கீங்க? காட்டுங்க கல்ல. எப்படி பாஞ்சிச்சு?
மாஜி.
ஓ, அதில் யார் போகிறது? யார்? என்ன பேர் அதுக்கு? என்ன பேர்?
மாமா.
மாமா. மாமா மாமா இல்லையா அது?
மாமா.
கையில என்ன வச்சிருக்கிறீங்க? ஆ, கல்லா? கல்லா? கல்லு சொல்லுங்க. கல்லு அடிக்க போறீங்களா? குரங்குக்கு அடிக்க போறீங்களா?
அடி.
யாருக்கு அடிக்க போறீங்க? ஆ, குரங்கா? எங்கே நிற்குது குரங்கு? எங்கே எங்கே நிற்கிது? அதுக்கியா? எங்கே மரத்தில் நிற்கிதா? இல்லையே, ஓடிட்டு குரங்கு. அப்பப்பா கேளுங்க, எங்கே குரங்கண்டு. குரங்கு வந்ததா புள்ளைட்ட? எங்கே வந்தது? எங்கே வந்தது? மேலேயா? அடிக்கியா கல் எடுத்து வச்சிருக்கீங்க? காட்டுங்க கல்ல. கல்லால் அடிக்க போறீங்களா குரங்கு? இந்தா ஓடுது குரங்கு. ஓடுதா? எங்க? அந்த அன்னைக்கு மரத்துக்கு கண்டுட்டீங்களா? காண இல்லையா குரங்கு? இந்த அன்னைக்கு இந்த அன்னைக்கு அந்த எப்படி பாஞ்சிச்சு?
மாஜி.
ஓ, அங்கே போயிட்டு திரும்பி ஓடி வாங்க பாம். என்ன போங்க, என்ன போயிட்டு ஓடி வாங்க. அங்கே போயிட்டு ஓடி வாங்க. அங்கே அப்பப்பா நிற்கிற இடத்த போயிட்டு ஓடி வாங்க. அப்பா குரங்கெல்லாம் போயிட்டுதா? ஆ, இங்கே அங்கே பாருங்க, யார் வாரண்டு யார் வாரண்டு பாருங்க. யார் போகிறது அதில்? அதில் யார் போகிறது? யார்? என்ன பேர் அதுக்கு? என்ன பேர்?
மாமா.
மாமா. மாமா மாமா இல்லையாப்பா அது?
மாமா.
நாய் நாய் நாய். ஓ, எங்க அக்கா? அக்கா இல்லை, தங்கச்சி அது.
கஞ்சி.
ஆ, கஞ்சி இல்லையாப்பா, தங்கச்சி.
கஞ்சி.
சொல்லுங்க, தங்கச்சி.
மெஸ்ஸியப்பா மெஜி மெஜி இங்கே மெஜி Messi இங்கே அம்மா பிள்ளை பனுஸ் வச்சுக்காவா? ஓ பனுஸ் பனுஸ் அடிச்சு போட்டு போவோமா நாங்கள் குரங்கு? ஆ குரங்கு அடிச்சுட்டு போவோமா? பனுஸ் சாப்பிடுவோமா? ஆப்பா இங்கே பாருங்க குளத்தை, இங்கே குளத்தை பாருங்க. குளம் குளமா இது? குளிக்க போகிறீங்களா குளத்துக்கு? ஆ என்ன இது? என்னது? நன்னியா? என்னது? எங்கள் பாவம் சொல்லுங்க. நன்னி நன்னியா? மீன் நிற்கிதா அதுக்கு? நிற்கிதா மீன்? பாப்போம் மீன் நிற்கிதாண்ட. நிற்கிதா? மீனா நிற்கிது. ஷூ இந்த கல் எடுத்து தரீங்க மாமா அதுக்கு. இதில் எடுத்து தரீங்க. ம் இதில் எடுங்க. இந்த இருக்கு கல், இந்த இருக்கு, இந்த இருக்கு. இந்தாங்க எடுங்க, எடுத்து தரீங்க. அதுக்கு தண்ணிக்கு தண்ணிக்கு எறியணும். இந்தாங்க இந்தாங்க அப்பா ஒன்று ஒன்று தாரணம் எறியுங்க. ம் எறிங்க எறிங்க. அச்சா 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 அச்சா. சூ வாங்க போவோம். காணும் அங்கே அப்பப்போ வரட்டான் பிள்ளை. வாங்க வாங்க போவோம். அச்சா அச்சா. Messi Messi இப்போ போட்டு விட்றத பாட்டா? ஐயோ பாட்டா அறியக்கூடாது. அதுக்குள்ள பாட்டா அறியக்கூடா. பாட்டா காலில் போடணும். தண்ணிக்கு பாட்டா அறிகிறது. பாட்டா அறியக்கூடா. எங்கே போகிறீங்க Messi? ஆ இங்கே பாருங்க, இங்கே நிற்கிறேன் அப்பா. எங்கே போகிறீங்க? எங்கே? கடைக்கா? ஆ கடைக்கா? என்ன வாங்க போகிறீங்க?